R R B Group D model question. விடுபட்ட எண்ணை காண்க. நாலு is to ஆறு proportionate six is to twenty six proportionate எட்டு is to question mark. இந்த கொஸ்டின் மார்க்கில் என்ன இருக்குன்னு ஏபிசியில் கொடுத்துருக்கு. அது எது வரும்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இது எப்படின்னா, இதை நாலு ஸ்கொயர் பண்ணுங்கள். நாலு ஸ்கொயர் மைனஸ் பத்து, பத்தை கழிங்க. ஸ்கொயர் பண்ணி பத்தை கழிச்சா என்ன வரும்? நானாங்க பதினாறு, பதினாறில் பத்து போச்சுன்னா ஆறு. அதே இருந்தது. அதே மாதிரி ஆறு ஸ்கொயர், ஆறு ஸ்கொயர் மைனஸ் பத்து போடுங்க. ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறில் பத்து போச்சுன்னா இருபத்தி ஆறு. அதான் இது. அடுத்து அதே மாதிரி எட்டு இருக்குது. எட்டை ஸ்கொயர் பண்ணி பத்தை கழிங்க. எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலில் பத்து போச்சுன்னா ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு ஆப்ஷன் பி. இதுதான் சரியான விடுபட்ட எண். இதே மாதிரி இப்போ எட்டு இருந்தால் ஐம்பத்தி நாலு வருது. இதுக்கடுத்து எட்டு பதிலாக ஒம்பது இருந்தால், ஒம்பது இருந்தால் அடுத்து என்ன வரும், அடுத்த எண் இங்கே என்ன வரும் என்பதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.